சார் இங்கே சார். ஒன்றும் இல்லை சார், ட்ரெய்லர் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார்.
Thank you thank you.
இப்போ வந்து எல்லா விஜய் ஃபேன்ஸுக்கும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச் இது நடத்துவீங்களா? அதுதான் வந்து பெரிய கொஸ்டினாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கான பதில் வந்து நீங்கள் சொல்லுவீங்கன்னு பார்த்தா சொல்லலை. அது இல்லை, அது நடத்துகிற பிளான் உங்களுக்கு இருக்கா?
As a Vijay fan நானும் வெயிட்டிங்.
அர்ச்சனா மேடம்கிட்டையும் கேட்டால் சொல்லணும்.
இல்லை, அது விஜய் சார் தான் சொல்லணும். அவங்க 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 டிசிஷன் தான். ஸோ எதாக இருந்தனாலும் இன்னொரு ஃபியூ டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இருக்கு இல்லை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து தளபதி தான் சொல்லணும்.
அஃபிஷியலே சொல்லு.
அஃபிஷியலாக நாங்கள் சொல்லிடுவோம்.
வெங்கட் சார், நீங்கள் வந்து நிறைய ஈவெண்ட்லேயும் சரி ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கீங்க, அஜித் சார்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணுன்ட்டு. அதே மாதிரி விஜய் சார்கிட்ட என்ன கற்றுக்கினீங்க?
எப்படி ஒழுக்கமாக ஒரு ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது வந்து விஜய் சார் கிட்ட கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு அவ்வளோ ப்ரொஃபஷனல், அந்த ஒரு ஒரு லெவலில் இருக்கிற ஒரு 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 அவ்வளோ பெரிய ஆக்டர், அவ்வளோ பெரிய மாஸான ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கிற ஒரு ஒரு ஆக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் அவ்வளோ டவுன் டு அர்த், அவ்வளோ சிம்பிளாக எல்லாருக்கூடயும் ரொம்ப முதல்ல பயந்துட்டு இருந்தோம். முதல்ல வந்து இப்போ விஜய் சார் கிட்ட எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், எப்படி அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம். பட் ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டார், எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டாரு. ஸோ அது அது கண்டிப்பாக அது வந்து கற்றுக்கணும். அது என்ன லெவலில் நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலாக இது இதில் வந்து இங்கிலீஷில் நேம் வச்சுருக்கீங்க, ஆனால் ட்ரைலரில் முடிக்கும் போது முருகன் தமிழ் கடவுள் பாட்டை வச்சு போட்டிருக்கீங்க.
தமிழன் சார் நான்,
அப்போ இங்கிலீஷில் வச்சுருக்கீங்க.
அது பேன் இண்டியா சார், ஒரே டைட்டில் தான்.
இல்லை, எனக்கு என்னன்னா
ஒன்றும் இல்லை சார். இப்போ என்ன அது என்ன சிம்பிள் மேட்ரு என்னன்னா வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால வந்து ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டேக்காக இருந்துச்சுன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் பொருந்தும் அப்படின்வாங்க. இப்போ தமிழ்ல ஒன்று வச்சிட்டோம்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும், தெலுங்குல ஒன்று வச்சிட்டோம்னா தெலுங்குல மட்டும் தான். ஸோ அதனால தான் இப்போ மேக்ஸிமம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிடுறாங்க. வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவாக இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கு சொல்கிறேன், அதாவது வந்து ஒரு பேன் இண்டியன் ஒரு ஒரு ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணணுங்கிற படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையா இருக்கு. அதனால தான் நான் நிறைய டைட்டில்ஸ் யோசிச்சேன் தமிழ்ல. ஆனால் அதெல்லாம் வந்து அதுக்கு தமிழ் தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும், ஹிந்தியில ஒரு டைட்டில் வைக்கணுங்கிறதுனால ஒரே டைட்டிலா வச்சுட்டோம்.
Anyway, that that reference was really nice, Ghilli reference.
இல்லை, நான் என்ன நினைச்சேன்னா MGR வந்து நல்ல நேரம்னு வச்சிருந்தாங்க. ஸோ அதனால தான் தமிழில் வைக்க முடியலன்னு கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படி வச்சிட்டீங்களான்னு யோசிச்சேன். நான் புரட்சி தலைவர் அவர் தான் வச்சிருந்தார் நல்ல நேரம், அதுக்கப்புறம் டைட்டில் எடுக்க முடியாதுன்றதால வச்சிருக்கீங்களோ?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இனிமேல் யாராலையும் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன்.
So that Ghilli reference anyway was very nice.
Thank you. I mean I'm big fan of Ghilli.
Towards that song.
அதனால வந்து அது கரெக்டாக ஒரு இடத்துல அமைஞ்சுது படத்துலையும்.
அந்த இடத்துல கரெக்டா ஃபிட் ஆகுது சார்.
ஸோ அது அதனால அது யூஸ் பண்ணிட்டோம்.
சார் சார் இங்கே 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 அண்ணா.
ஒரு அண்ணாதுரை, அண்ணாமலை, ஒரு நிமிஷம்.
யாரோ ஒருத்தர் ஒருத்தர் மைக் வந்தோடனே எப்படி சொல்லுவாங்க.
மைக் மைக் வரும், ஒரு நிமிஷம் மைக் வரும்.
சரி சார், இங்கே இங்கே
ஏய், ஒரு நிமிஷம், லிட்டில் டாக் சார், ஒரு ஒன்னே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
யாரா கொடுக்கு.
அருகே பாருங்க.
Sir, Venkat sir.
விஜய் சார் பர்த்டேக்கு ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதுவாகட்டும், தேர்ட் சிங்கிள் ஆகட்டும், இப்போ வந்த இந்த ட்ரெய்லர் ஆகட்டும், இதில் இடம்பெற்றிருக்க அந்த டிஏஜிங் அந்த அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அந்த மீம்ல வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஃபேஸ்புக், சோசியல் சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதற்கான உங்க பதில் என்ன? ஏன்னா அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
இல்லை இல்லை பேசிக்காக என்னன்னா நம்ம இல்லை கண்டிப்பாக we work on that.
ஸோ படத்துல எப்படி இருக்கும் அப்படின்றது.
ஏன்னா வந்து நாங்கள் நான் ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணது வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 twenty two twenty three year old மாதிரி நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அப்படிதான் அப்படி ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து விஜய் சார் சொன்னார், டேய் கடைசியில் வந்து என்ன மாதிரி இல்லாமல் போயிட போதுடா, அது என்ன மாதிரியே வச்சுக்கோ, அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம். இது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, என்ன என்ன யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த அவருடைய பேசிக்காக ஜாலைன் தான். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இருக்கிற ஜாலைன் இப்போ நம்மளே திடீர்னு சேவ் பண்ணிட்டு மீசெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே பார்க்க முடியாது. நம்ம என்ன சொல்லுவோம், டேய் என்னடா இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் இல்லை, விஜய் சாரோட முகம் ரொம்ப பழக்கப்பட்ட முகம். அது டக்குன்னு நம்மளால வந்து அதை ஏத்துக்கிறது ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால வந்து என்ன பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொன்னா வந்து ஆஃப்டர் இது இது எங்களுக்கே பாடம் தான். எங்களுக்கே ஒரு சார் நான் எது வேணாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன், ஆனால் வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க அவ்வளோ பெரிய வந்து ஒரு தளபதியுடைய பயங்கரமான ஒரு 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 வெறியை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ என்னன்னா வந்து பேசிக்கா இப்போ நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த தளபதி, அதாவது யங் தளபதி தான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனலான ஒரு ஒரு லுக். ஏன்னா முன்னாடி இந்த இந்த ஸ்பார்க் சாங்ல வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கும், சின்னெல்லாம் ரொம்ப கண்ணெல்லாம் ரொம்ப ஒட்டி இருந்ததுனால வந்து நிறைய பேருக்கு அதை ஏற்றுக்கவே முடியல. என்னன்னா வேற மாதிரி இருக்காரு, அது வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பெல் அடிச்சது. இல்லை நம்ம பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணக்கூடாது, அது இன்னும் கொஞ்சம் அது பண்ணிட்டாலே போகிறோம், அவரை கொஞ்சம் எங்க காட்டிட்டாலே போகிறோம், ரொம்ப ஃபிசிக்கலாக பெருசாக சேஞ்சஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணி, அதனால தான் எங்களுக்கு ட்ரெய்லரும் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ ட்ரெய்லரில் we had to rework. ஏன்னா முன்னாடி பண்ணதுலேருந்து நாங்கள் திரும்ப ரீஒர்க் பண்ணி இப்போ எல்லாருக்கும் பழக்கமாக பிடிக்கிற மாதிரியான ஒரு ஒரு விஜய் சார் தான் நீங்கள் படத்தில் பார்ப்பீங்க.
ஸோ அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனா வந்து திருவனந்தபுரத்துல அந்த ஷூட் நடந்துட்டு இருக்கும்போது ஃபேன்ஸ் மீட்ல வந்து கிளீன் ஷேவ் பண்ணிட்டு அந்த பஸ் மேல ஏறி நின்று, ஸோ அந்த லுக்கே நல்லா இருக்கு. ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு டிஏஜிங் லுக் வந்து பண்ணாரு அப்படின்ற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஷேவ் பண்ணிட்டு வந்தபோது கேவலமாக திட்டினாங்க, என்ன எப்படி இவ்வளவு பெரிய அழகான ஒருத்தர் இதுக்கு நான் மீசையை ஷேவ் பண்ண வச்சேன்னு திட்டினாங்க. இப்போ நீங்க அதுவே நல்லா இருக்குன்றீங்க. இது மாதிரி ஒருத்தரை பார்க்க பார்க்க பழகிடும், அவ்வளவுதான் matter.
Sir, question to Archana, உங்களுக்கு தான் மேம். நீங்களே வந்து உங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா உங்களோட பிசினஸ் வந்து earlier business, you are very much pioneers into software industry, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது you have a very good experience உங்க ஃபேமிலியில. அப்ப ஏன் நீங்க வந்து V F X course you went to U K, sorry, U S? இங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல எங்க ஃபெசிலிட்டிஸ்?
இல்லை சார், மெயினாக லோலா வந்து is the best in the world for இந்த பர்டிகுலர் டெக்னாலஜிக்கு.
That's right.
They are the best. And எங்களுக்கு வந்து நாங்கள் முதல்லயே பேசும்போது டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக ஒரு படம் பண்ணணும். அண்ட் சார் வச்சு ஒரு படம் பண்ணும்போது எஸ்பெஷலி டச்சிங் his ஃபேஸ்ன்றது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர். அதை கரெக்டாக பண்ணணும். ஏன்னா யாராலையும் அது தப்பாக யாருமே சொல்லக்கூடாது, அதை பற்றி பண்ணக்கூடாதுன்றதுல நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தோம். ஸோ அப்போ யார் பெஸ்ட் இன் the வேர்ல்டுன்னு பார்க்கும்போது we went to the U S. எல்லா கம்பெனிஸையும் மீட் பண்ணிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு பார்த்து இங் அங்க இங்க அந்த டெக்னாலஜி இன்னும் வரல. ஏன்னா நாங்க பண்றதுன்றது த்ரீ டிலேயே வந்து டிஏஜ் பண்ணி டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம், which is very very difficult. Yeah, so அதனால தான் வந்து we decided to go, because we didn't want to compromise on anything.
Thank you.
Sir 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 Vijay sir trailer பார்த்துட்டு உங்ககிட்ட ஏதாவது சொன்ன ரியாக்ஷன், மூவி அண்ட் ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்ககிட்ட சொன்ன ரியாக்ஷன், அப்புறம் யங் லுக் பார்த்ததுக்கப்புறம் விஜய் சாரோட ரியாக்ஷன் உங்ககிட்ட என்ன ஏதாவது வார்த்தை ஷேர் பண்ணாரா அவர் ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
இல்லை, பிடிச்சது. அதான் அவருக்கு எல்லா ஸ்டேஜஸுமே தெரியும். நான் இந்த இந்த ட்ரெய்லருடைய சிஜி இல்லாத வெர்ஷன்லேருந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. நாங்கள் போட்ட ரஃப் மியூசிக்லேருந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட்லேருந்தே எல்லாமே தெரியுன்றதுனால வந்து is very happy with the process தான். நம்ம முன்னாடி இருந்தது எப்படி இருக்கு, இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து is very happy. படமும் பார்த்துட்டாங்க, படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டு is very happy with output. So ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரீரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க. அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபர்ஸ்ட் காப்பி எப்படி இருக்கு அவுட்புட்டுங்கிறது கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டோன்னே என்னன்னு சொன்னாருன்னு சொல்கிறேன் நான்.
அண்ணா அண்ணாதுரை அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வெங்கட் சார், இப்போ
அண்ணாதுரை ஒரு ரெண்டு கேளுங்க.
வெங்கட் சார், இப்போ படம் கமர்ஷியலாகவும் நல்லா வந்திருக்குன்னீங்க, கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அந்த கண்டென்ட்னா என்ன என்ன இருக்கு? கண்டென்ட்டுக்குள்ள அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்கீங்களா, இருக்கா? இல்லை அது இல்லாத பட்சத்தில் உங்களை வந்து வைக்க சொல்லி வற்புறுத்தினாரா விஜய்?
இல்லை இல்லை இந்த அவர் எது அதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டார் அவர். அது இந்த இது எனக்கு இது வேணும், இந்த மாதிரி இடத்துல இது வேணும், இந்த பஞ்ச் டைலாக் வேணும் அப்படிலாம் சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே வந்து அவர் சொன்னதே கிடையாது. அது அது விஜய் சாரே இல்லை அப்படிலாம். இந்த படம் சாரி இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான். இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது. அவரும் வந்து இந்த இடத்துல எனக்கு அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லலை. இப்போ அவரு இப்போ நீங்க வந்து படத்துல பார்க்கும்போது சில டைலாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது வந்து நீங்க அரசியலுக்காக எழுதின டைலாகா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் ஆனா அது வந்து படத்தோட வர டைலாக்ஸ். இப்போ நீங்க பாக்குறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேற வேற மாதிரி தோணலாம். பட் ஆனா விஜய் சார் என்னைக்குமே I think யார்கிட்டயுமே அவர் சொன்னது இல்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் Vijay sir.
Sir Venkat Prabhu sir, Ajith sir salt pepper லுக்குக்கு மாத்தினது நீங்க தான், ஸ்ட்ராங்கா மாத்தினது. அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்குக்கே மாறிட்டாரு. இப்ப விஜய் சாரையும் சால்ட் பெப்பர் லுக், என்னதான் அப்பா கேரக்டர்னாலும் அந்த லுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. தொடர்ந்து எப்படி அவரு இந்த படத்துல அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு? என்ன பையன் கேரக்டர் இருக்குது.
இல்ல இருக்காது, யூத்தும் இருக்கு. அதுல ஒரு அந்த அந்த கேரக்டருக்கு ஏஜ்டா இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனா இருந்தது. மற்றபடி அடுத்த படத்துல என்ன கதைன்னு தெரியல, அதுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதனால அது பொறுத்து தான் பார்க்கணும். அதை
அப்புறம் இந்த டைட்டில் தளபதி
சரி
பாலாட்ட பாலாட்ட நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு.
அப்ப கரெக்டான கட்சி பேர்ல வருவாங்களா சார்?
நீ நீ ஃபர்ஸ்ட் கேளு.
சார் கரெக்டான கட்சி பேர்ல வருவாங்களா?
நீ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
சரி, நான் தப்பு தான். நான் இப்ப கேட்கற கேள்வி பேர் சொல்லுங்க.
அரசியல் நீங்கள் அரசியல் நீ நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை.
தப்பு தான் சார். இப்ப கரெக்ட்
கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீடைலா வெங்கட் பிரபு வந்து
இந்த பிரஸ் மீட்ல சொல்ல முடியல, அப்புறம் எப்படி சொல்லுவீங்க அடுத்த பிரஸ் மீட்ல?
இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன்.
ஆ,
ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கு பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அதை கேட்கறாங்க, பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir Venkat Prabhu sir, sir Venkat Prabhu sir, sir ஆக்சுவலா இந்த படத்துல
நன்றி, வணக்கம். போறேன் எப்பா.
உங்ககிட்ட ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்ட கட்சி பேர்
வந்து மோகன் சார் போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா ஃபேன் சொல்லிருக்கீங்க.
முன்னோட்ட கட்சி சொல்லிட்டீங்க.
அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் சொல்லுவாங்க.
பின்னாடி எப்படி மைக்.
இப்போ இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்துல உனக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டர்ல சொல்லுங்க, ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க?
இருக்குமா?
நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுவாங்க? Thank you.
Madam, Archana madam, ஒரே ஒரு கேள்வி.
Sir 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 last sir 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 sir
Archana madam, Archana madam, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. As the Vice President of Tamil Film Producers Council, அதனால உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, is it going to be implemented or என்ன ஆச்சு இது வரைக்கும்?
அது நம்ம இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியில பேசலாம். இது ஒன்லி அபவுட் கோட். அது
sir sir
நன்றி, thank you.
நான் பேசுறேன் அப்புறமா.
sir sir உங்க மூவிஸ்னாலே
யுவராஜ், யுவராஜ் ஒரு நிமிஷம். லாஸ்ட் லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்தாச்சு.
ஒன் சார் கேட்கவா சார்? சார் இங்க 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 அதே மாதிரி சார், தமிழ் ட்ரெய்லர்ல வந்து கிளைமேக்ஸ், ட்ரெய்லரோட கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மருதமலை மாமணி சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில வந்து ஒரு டைலாக் வச்சிருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியா ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தெலுங்கு ஹிந்தியில மாத்தப்பட்டதா, எதனால?
இல்ல இல்ல, அது மருதமலை மாமணியை நமக்கு ரெஃபரன்ஸ் என்னன்னா கில்லி ரெஃபரன்ஸ். அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது, தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில யூஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லி பண்ணோம். இப்போ தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிளோடைய ஒரு ஒரு சின்னதாக அவர் வந்து அதை ஃபன் பண்ணிட்டு போற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதோட எண்ட் பண்ணலாம், ஏதோ ஃபன் மூமெண்ட்ல எண்ட் பண்ணணுங்கிறது ஐடியாவா இருந்துச்சு. சில ட்ரெய்லர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமா டமால் டிமில் போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னா முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதமலை போட்ட தமிழ்ல. தெலுங்கு இந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கோட வேற வேற இந்த பாட்டு தான் அங்கே வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
நம்ம ஊர்
யாருக்கு மக்கள் இப்போ நீங்க படம் பாருங்க, அதே பாட்டு தான், அதே சீன்ல அதே தான் வரும்.
நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு மிஷின் மிஷின்
இல்ல, நம்ம ஊர் ஆடியன்ஸ் மிஷன் இம்பாசிபிளோட கில்லி பயங்கரமா கொண்டாடுவாங்கன்னு சொல்றேன்.
விபிஜி இங்க
ஷாலினி சொல்லுங்க.
ஜி, ஆக்சுவலி இங்க இங்க
இங்க இங்க குங்குமம் ஷாலினி கை
ஆ
இங்க ஆக்சுவலி வந்து நீங்க இந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்க. இந்த படத்துல ஆமா, பேருக்கு வந்து நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க.
பேர் இருக்கிறவரு பேர் இருக்கிறவர்.
பட் இந்த படத்துல நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
சரி, இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நெட்ல ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஐயோ இது விபிசியூ இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா டைம் டைம் டிராவலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. விபிசியூ இல்லையா இந்த கேள்வி.
பிபிசியூனா
வெங்கட் பிரபு cinematic universe.
ஓ வாவ்,
புது தகவல் இருக்கு.
எனக்கு பெருமையா இருக்கு. இல்ல, இது வந்து இது வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். அது இது பேசிக்கா வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோனாக தான் பண்ணியிருக்கோம். அது எந்த இது இது எந்த படத்துடைய ஒரு ஒரு சீக்குவலும் ஒரு இல்லைன்னா வந்து அதுலேருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது. இது இன்னொரு ஒரு பதினஞ்சு நாள்ல நீங்களே படத்தை பார்த்துருவீங்க. படத்தை பார்த்து நான் அதுக்கு முன்னாடி நாள் ட்வீட் பண்றேன், இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பயங்கரமா இருக்கும்.
விரை- விரைவில் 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 அனைத்து
நிகில், ஒரே கொஸ்டின், ஒரே question sir.
Last last question sir.
கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, கோட் கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க.
அண்ணா,
நீங்களும் பிரியாணி பிரியர், இங்க இருக்கிற நிறைய பேர் பிரியாணி பிரியர். இது விஜய் ரசிகர்கள் மட்டும் பிரியாணியா இருக்குமா, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிரியாணி?
எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு பிரியாணியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல் கிளாஸ் கமர்ஷியல் பிடிக்கிற மாதிரி வெஜிடேரியன், நான் vegetarian biryani.
Sir, last question, one one. இங்க இங்க sir, Venkat sir, here here sir. படத்துல வந்து பேங்காக் எதுக்குடா ஃபேமிலியோட போனீங்க? ஏதாவது சம்பவம் இருக்கா சார்? ஃபேமிலியோட போயிட்டு ஏதாவது பிரச்சனை?
அதை ஏன் கேட்குறீங்க? இப்ப நான் திரும்ப அதை பத்தி பேசி திரும்ப வீட்டுல பிரச்சனை வரும். ஆனா அதனால இல்ல, அது it's very common. எல்லா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளேயும் எல்லா பசங்கக்குள்ளேயும் எல்லாருமே பேசுற ஒரு காமனான ஒரு விஷயம். அதனால அது அப்படி ஜாலியாக தான் யூஸ் பண்ண. அதை நீங்க ரொம்ப நீங்க போங்க, ஃபேமிலியோட போங்க, நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, லாஸ்ட்ல குமுதம் மீனாட்சி அர்ச்சனாக்கு ஒரு கேள்வி. டோட்டல் எவ்வளவு ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆகுது படம்?
கண்டிப்பா இருக்கும். We are trying for north இந்தியாவில் வைடர் ரிலீஸ். அது வந்துருச்சுன்னா it will break the record. Right now close to six thousand இருக்கு.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விரைவில் அனைத்து நடிகர்களுடன் அஹ், மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.
Thank you.
நன்றி.